வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிறிஸ்டினா ரத்னம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோசுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கையனை SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். Sunny detergent powder kilo 1 ரூபாய் 330. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோசுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கையனை SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
அனுர யாழ்ப்பாணத்தில் மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். உடனடியாக மன்னிப்பு கோர வேண்டும். ரணில் விக்ரமசிங்க நல்லூரில் தெரிவிப்பு. தனிப்பட்ட நோக்கங்களுக்காக நீதிமன்ற கட்டமைப்பை வழிநடாத்தும் எவ்வித நோக்கமும் இல்லை. அனுரகுமார திசாநாயக்க அறிவிப்பு. ஊழலை அளிக்கும் பொற்காலத்தை உருவாக்குவதாக சஜித் பிரேமதாச உறுதி. சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் 14 இந்திய மீனவர்கள் கைது. கம்போடியாவில் பலவந்தமாக கணனி குற்றங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட இலங்கை இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு.
News First headlines.
பிரதான அனுசரணை.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோசுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கையனை SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ 1 ரூபாய் 330.
Sri Lanka decides.
Anura Kumara Dissanayake யாழ் மாவட்ட மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாகவும் அதற்காக அவர் உடனடியாக மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க இன்று யாழ்ப்பாணத்தில் தெரிவித்துள்ளார்.
අනුර දිසානායකත් ඇවිල්ලා ඔබේ ඡන්දෙ ඉල්ලුවා. මොකද්ද එයා කිව්වේ?
அனுரகுமார திசாநாயக்க இங்கு வந்து உங்களிடம் வாக்கு கேட்டார். அவர் இங்கு என்ன கூறினார்? தெற்கில் மக்கள் வாக்களிப்பதற்காக அணி திரண்டிருக்கும் பொழுது அந்த மாற்றத்துக்கு எதிராக நீங்கள் இருந்தால் தெற்கு மக்கள் மத்தியில் எவ்வாறான மனநிலை ஏற்படும் என்று சிந்தியுங்கள் என்று கூறினார். அந்த மாற்றத்துக்கு எதிரானவர்களாக யாழ் மக்கள் அடையாளப்படுத்தப்படுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா எனவும் அவர் கேட்டார்.
வடக்கு அவ்வாறு அடையாளப்படுத்தப்படுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா எனவும் கேட்டார். நாம் வெற்றி பெறுவோம், அதனை நான் உறுதியாக கூறுகின்றேன். அந்த வெற்றியின் பங்காளர்களாக நீங்கள் மாற வேண்டும். அதற்கு எதிரானவர்களாக நீங்கள் ஒருபோதும் இருக்க வேண்டாம் என்றும் அனுர கூறினார். அதாவது அனுரகுமார திசாநாயக்க யாழ் மாவட்ட மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். எனக்கு வாக்களிக்காவிட்டால் பார்த்துக் கொள்வோம் என்று கூறியுள்ளார். அதனை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் பொழுது ஜனாதிபதியாகுவதற்காக இங்கு நாம் வந்தோம். பொன்சேகாவுக்கு வாக்களிக்குமாறு நாம் கூறினோம். மக்கள் பொன்சேகாவுக்கு வாக்களித்தனர். தெற்கு மக்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களித்தனர். தெற்கு மக்கள் உங்களை வந்து தாக்கினார்களா? எதுவும் இடம்பெறவில்லை. இறுதியில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அமைச்சு பதவியும் கிடைத்தது. 2015ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனவுக்கு வாக்களிக்குமாறு நாம் கூறினோம். தெற்கு மக்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களித்தனர். எனினும் நாம் வெற்றி பெற்றோம். 2019ஆம் ஆண்டு யாழ் மாவட்ட மக்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தனர். சிங்கள மக்கள் கோட்டாபே ராஜபக்சவுக்கு வாக்களித்தனர். கோட்டாபே ராஜபக்ச ராணுவத்துடன் தாக்குதல் மேற்கொள்வதற்காக இங்கு வரவில்லை அல்லவா? ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் நாம் அந்த பெறுபேறுகளை ஏற்றுக்கொண்டுள்ளோம். முன்னர் நீங்கள் சமஷ்டி கேட்டு கட்சிகளுக்கு வாக்களித்தீர்கள். நாம் எமது கட்சிகளுக்கு வாக்களித்தோம். எனினும் அனுரகுமார திசாநாயக்க எவ்வாறு அச்சுறுத்தல் விடுக்க முடியும்? அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற மாட்டார். அதனை நான் உறுதியாக கூறுகின்றேன். தெற்கு மக்களையும் பயமுறுத்த முயற்சிக்கின்றார். வடபகுதி மக்களையும் பயமுறுத்த முயற்சிக்கின்றார். அதாவது மக்கள் விடுதலை முன்னணியின் பாணியில் அவ்வாறு செயற்படுகின்றனர். எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் நான் ஒரு கோரிக்கையை விடுக்கின்றேன். உடனடியாக வடபகுதி மக்களிடமும் யாழ் மக்களிடமும் மன்னிப்பு கேட்குமாறு கேட்கின்றேன். சிங்கள மக்களின் பெயரை குறிப்பிட்டு அவ்வாறு மோசமாக பேசியுள்ளமையினால் சிங்கள மக்களிடமும் அனுரகுமார திசாநாயக்க மன்னிப்பு கோர வேண்டும். அதன் பின்னர் எதிர்க்கட்சியில் சென்று அமர்ந்து கொள்ளுங்கள். வேறு எங்கு செல்ல முடியும்? யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாமல் போகும். அது மிகவும் அசிங்கமானது. JVP பாணியில் அச்சுறுத்தல் விடுக்க வேண்டாம். அதற்கு நாம் அச்சப்படுவதும் இல்லை, இடமளிப்பதும் இல்லை. சஜித் தொடர்பில் பேசி பலனில்லை. எதிர்க்கட்சி தலைவரின் பணிகளை சரியாக முன்னெடுத்திருந்தால் அனுர முன்னோக்கி வந்திருக்க மாட்டார். அவரினால் அனுரவை நிறுத்த முடியாது. எனவே கேஸ் சிலிண்டருக்கு வாக்களியுங்கள். அவ்வாறு இல்லாவிட்டால் அபிவிருத்தியும் இல்லை, கேஸும் இல்லை.
එයාට බෑ අනුර නවත්තන්න. ඡන්දේ නාස්ති කරන්නවත් එපා. අන්න ඒක මම මතක් කරන්න කැමතියි. ගෑස් සිලින්ඩරේ නම් කතිරේ ගහන්න. ගෑස් සිලින්ඩරේට කතිර ගැහුවේ නැත්තම් ගෑස් ඉල්ලේ සංවර්ධනය ඉල්ලේ.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதம மந்திரியை பொறுப்பேற்று ஜனாதிபதியா இருக்க இந்த காலம் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 10ல இருந்து 15 வாட்டிக்கு மேல இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். மக்கள் நேரடியாக சந்திக்க வந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதி அந்த 2-2.5 வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு வாட்டி கூட வந்ததில்லை. அப்ப யார் இனவாதி?
இனவாதிங்கிற ஒரு பட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கக்கு சூட்டி இனவாதியெல்லாம் நல்லவங்களா மாத்திராதீங்க. இப்ப பார்த்தா அடிச்சு பிடிச்சி ஆள் ஆளுக்கு நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு வந்து முருகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வர்றாங்க. தேர்தல் வந்துட்டா உடனே நல்லூர் கந்தசாமி கோயில் எல்லார் கண்ணுக்கும் தெரியும் வந்துடும். அடே அந்த முருகர் அங்கதான் பல வருஷமா அந்த கடவுள் உள்ள இருக்கிறாரு. உனக்கு முழு வருஷத்துல இந்த 5 வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான் ஃப்ரீயா இருக்குதா வந்து நல்லூர் கந்தசாமி முருகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு? இப்படிதான் தேர்தல் பிரச்சாரம் போயிட்டு இருக்கிறாங்க.
சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச ஆகியோரின் ஆட்சி காலத்தில் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். ஊடக நிறுவனங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தன. சிரச ஊடக நிறுவனம், உதயன் ஊடக நிறுவனம் என்பன தாக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்தில் நிமலராஜன், மட்டக்களப்பில் நடேசன், கொழும்பில் சிவராம் என்று பெருமளவான ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டனர். இவ்வாறு கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் இன்னமும் உரிய விசாரணைகள் இடம்பெறவில்லை. இந்த தேர்தலில் ஜனாதிபதியாக எமது தலைவர் ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்டதும் இந்த விசாரணைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் வலியுறுத்துகின்றேன். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் அரசியல் தீர்வு காணப்பட வேண்டியதுடன் பொருளாதார ரீதியில் இந்த மாகாணங்கள் முன்னேற்றப்பட வேண்டும். இதற்கான பல்வேறு திட்டங்களை எமது ஜனாதிபதி அறிமுகப்படுத்தியுள்ளார். காங்கேசன்துறை துறைமுகம், பலாலி விமான நிலையம் என்பவற்றை அபிவிருத்தி செய்ய இந்தியாவின் உதவியுடன் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. தற்போது பலாலிக்கு சென்னையிலிருந்து நாள்தோறும் விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கப்பல் சேவையும் இடம்பெறுகின்றது. தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் பாலம் அமைப்பது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இத்தகைய நடவடிக்கைகள் வடக்கு கிழக்கை நிச்சயம் அபிவிருத்தி அடைய செய்யும்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட ஏழும் sri Lanka பிரசார கூட்டம் இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் நடைபெற்றது. அமைச்சர்களான கலாநிதி சுசில் பிரேமஜயந்த, நிமால் சிறிபால சில்வா, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நேற்று யாழ்ப்பாணத்தில் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் இன்று கருத்து தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்க இனவாதமாக நேற்று உரையாற்றவில்லை என தாம் நம்புவதாக எம்.ஏ. சுமந்திரன் இதன்போது கூறினார்.
நேற்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திலே உரையாற்றுகிற போது மாற்றம் சம்பந்தமாகவும் தெற்கிலே மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற வேளையிலே வடக்கு மக்கள் அதுக்கு ஆதரவாக அதிலே பங்காளிகளாக இல்லாமல் இருக்கிறார்கள் என்றொரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கருத்து சம்பந்தமாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி ஆன உடனேயே அவர் பதவியேற்கிற போது இதை போன்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டிருந்தது. அது வடக்கு மக்கள் பங்குதாரர்களாக தன்னோடு இருந்திருக்கவில்லை, அவர் கவலைப்பட்டு சொல்லியிருந்தார். அவரை ஜனாதிபதி ஆக்கினவர்களே அவரை துரத்தி அடித்தார்கள். அப்பொழுது தெரிந்திருக்க வேண்டும், வடக்கு மக்களுடைய தீர்க்க தரிசன பார்வை சரியானதாகத்தான் இருந்திருக்கிறது. மாற்றத்தை பற்றி பேசுகிற போது நாங்களும் மாற்றத்தை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற மாற்றம் 70 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற மாற்றம். எங்களுடைய கவலை தெற்கில் இருக்கிறவர்கள் அதிலே பங்குதாரர்களாக வராமல் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனங்கள் எப்பொழுது மாறப்போகிறது என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நன்கு அறிந்தவன் என்ற வகையிலேயும் அவர் ஒரு இனவாத கருத்தாக இதை சொல்லியிருக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம், ஒரு இனவாத கருத்து இல்லை என்று நான் நம்புகிறேன். எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றத்தையும் முழுமையாக நாட்டிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர் வென்றாலும் தோற்றாலும் அதற்கும் உறுதுணையாக இருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் வென்றாலும் தோற்றாலும் அவர் சொல்லுகிற மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு நாங்களும் தயாராகத்தான் இருக்கிறோம். நாட்டிலே ஊழல் போன்ற விடயங்கள் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.
தனிப்பட்ட நோக்கத்துக்காக நீதிமன்ற கட்டமைப்பை வழிநடத்தும் எவ்வித நோக்கமும் இல்லை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். தமது நிர்வாகத்தின் கீழ் சட்டவாட்சி உறுதிப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த சட்ட மாநாட்டில் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி ரோஹிணி மாரசிங்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் சட்ட கொள்கை வெளியிடப்பட்டது.
ඉතින් ඔබ මෙතෙන්ට සම්බන්ධ වීමෙන් පෙන්වන්නේ.
அரசியல் துறையில் சட்டத்தரணிகள் தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்படுகின்றது. எனவே ஆயிரக்கணக்கான சட்டத்தரணிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளமையின் மூலம் 21ஆம் தேதி எமது வெற்றி உறுதிப்படுத்தப்படுகின்றது. இங்கு கூடியுள்ள சட்ட சமூகத்திடம் இந்த துறை தொடர்பில் பாரிய அனுபவம் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். சட்டத்துக்கு முன்பாக அனைவருக்கும் சம அந்தஸ்து என்ற அடிப்படை கொள்கையை பின்பற்றுவது எம் அனைவருக்கும் தேவைப்படுகின்றது. எனினும் எமது நடைமுறையில் சட்டத்துக்கு முன்பாக அனைவரும் சமமானவர்களா என்ற பிரச்சனை நடைமுறை ரீதியாக உறுதிப்படுத்தப்படுகின்றது. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சட்டத்தின் அடிப்படை கொள்கைகளுக்கு மதிப்பளிப்போம் என்பதை நான் இங்கு உறுதியாக கூறுகின்றேன். சட்டத்துக்கு முன்பாக அனைவரும் சமமானவர்கள். செல்வந்தர்கள் வறியவர்கள் என்ற பேதமின்றி சட்டவாட்சி எமது நாட்டில் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதற்காக காணப்படுகின்ற நிறுவன கட்டமைப்புக்கான சுயாதீனத்தை நாம் வழங்க வேண்டும். நாம் சுயாதீனத்தை வழங்குவோம். அந்த நிறுவன கட்டமைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அதனை நடைமுறைப்படுத்தும் செயற்பாட்டுக்கு நாம் தலைமைத்துவம் வழங்குவோம். எனவே நீதிமன்ற கட்டமைப்பை வழிநடத்தும் எவ்வித தனிப்பட்ட தேவையும் எம்மிடமில்லை. எமது சமூகத்தில் சமூக பேதங்கள் ஏற்பட்டு பாரிய பின்னடைவுகளுக்கு சட்ட ஆட்சி உறுதிப்படுத்தப்படாமை காரணமாகியுள்ளது. தற்போது ஊழல் மோசடிகள் ஓர் உரிமை போன்று முன்னெடுக்கப்படுகிறது.
ஊழல் மோசடிகள் எவ்வாறு உரிமையாகும்?
Political culture.
எனவே இந்த அரசியல் கலாசாரத்தை நாம் கட்டாயமாக மாற்றியமைக்க வேண்டும்.
සමහර අය කියනවා මේ වංචා දූෂණ නතර කර පමණින් රට හදන්න අපි දන්නවා.
ஊழல் மோசடிகளை நிறுத்துவதன் மூலம் மாத்திரம் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது என சிலர் கூறுகின்றனர்.
හැබැයි වංචා දූෂණ නතර නොකර රට හැදීම ගැන හිතා බලන්නවත් අද අපේ ගොඩක් ක්ෂේත්‍ර කඩා වැටෙන්නේ ඒ වංචා දූෂණ හේතුවෙන්.
அது எமக்கு தெரியும். எனினும் ஊழல் மோசடிகளை நிறுத்தாமல் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நினைத்து பார்க்க முடியாது.
ඒ නිසා මම හිතන්නේ මේ දේශපාලන සංස්කෘතිය අපිට ඉස්සරහට යන්න බෑ.
எமது நாட்டின் பல துறைகள் வீழ்ச்சியடைவதற்கு இந்த ஊழல் மோசடிகள் காரணமாக அமைந்துள்ளன.
ඔබ නීතිඥ ප්‍රජාව හැටියට අපි දන්නවා හැම විටම අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාද වෙනුවෙන් හඬ නගන පිරිස.
எனவே இந்த அரசியல் கலாசாரத்தோடு எம்மால் முன்னோக்கி நகர முடியாது. சட்ட சமூகம் என்ற வகையில் நீங்கள் எவ்வேளையிலும் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக குரல் கொடுத்தவர்கள்.
මම ඔබට එකක් කියන්නම්. ඔබගේ තියෙන ඒ උවමනාවත් අපගේ තියෙන උවමනාවත් අපි දන්නවා. හැබැයි වංචා දූෂණ නතර නොකර රට හැදීම ගැන හිතා බලන්නවත් අද අපේ ගොඩක් ක්ෂේත්‍ර කඩා වැටෙන්නේ ඒ වංචා දූෂණ හේතුවෙන්.
நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். உங்களது தேவையும் எமது தேவையும் உண்மையில் ஒன்றாகும். நாட்டின் சட்ட ஆட்சியை உறுதிப்படுத்துவது உங்களது நோக்கமாக இருப்பதை போன்று அதுவே எமதும் நோக்கமாகும்.
ඒ නිසා මම හිතන්නේ මේ දේශපාලන සංස්කෘතිය අපිට ඉස්සරහට යන්න බෑ.
எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வீழ்ச்சி கண்டுள்ள சட்ட ஆட்சியை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக செயற்படுவோம்.
ඔබ නීතිඥ ප්‍රජාව හැටියට අපි දන්නවා හැම විටම අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාද වෙනුවෙන් හඬ නගන පිරිස. මම ඔබට එකක් කියන්නම්.
அதற்காக ஒன்றிணையுமாறு உங்கள் அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன்.
ඔබගේ තියෙන ඒ උවමනාවත් අපගේ තියෙන උවමනාවත් එකක් අවංක කියන්න.
ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசரும் முன்னாள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவருமான ரோஹிணி மாரசிங்க இதன்போது கருத்து தெரிவித்தார்.
Today, the rule of law is not just under threat.
இன்று சட்டவாட்சி அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளமையால் அதனை ஒருபுறம் தள்ளி வைத்துள்ளனர். ஜனநாயக நிறுவனங்களை சீர்குலைப்பதற்கும் நீதிமன்றத்தை செயலிழக்கச் செய்வதற்குமான முயற்சிகளை நாம் காண்கின்றோம். சில நீதிமன்ற தீர்ப்புகள் தமக்கு சார்பற்றது என தெரிந்து கொண்டவுடன் அது நீதிமன்ற கனிஃபல் வாதமாக நினைக்கின்றனர். அது முன்னேற்றத்துக்கான தடை எனவும் புத்தாக்கத்துக்கான இடையூறு எனவும் 21ஆம் நூற்றாண்டின் சவால்களை தடுக்கும் விடயம் எனவும் நினைக்கின்றனர். எனவே இவ்வாறான தர்க்கங்கள் மிகவும் ஆபத்தானது. அந்த தீர்ப்புகள் சட்டவாட்சியின் முன்னேற்றத்துக்கான தடை அல்ல, அதுவே முன்னேற்றத்தின் அடிப்படையாகும். நிலையான சூழலை கட்டியெழுப்புவதற்கான ஓர் அடிப்படையாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வேண்டுமாக இருந்தால் சேற்றிறன்மிகு முதலீடுகளை பெற்றுக்கொள்வதற்கு அதன் மூலம் சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதுடன் அச்சமின்றி வாழ்வதற்கான சூழல் பிரஜைகளுக்கு உருவாகும். சட்டவாட்சியை பாதுகாக்கும் தலைவர் நாட்டு மக்களுக்கு பொறுப்பு கூறும் தலைவர் ஆவார். கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோசமான சம்பவங்கள் இடம்பெறாமல் பார்த்துக் கொள்வதே எம் அனைவரினதும் கூட்டு பொறுப்பாகும்.
Are not repeated.
நாட்டின் வெற்றிக்காக தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு புத்தளத்தில் அழைப்பு விடுத்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு புத்தளத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றார்.
අපේ රටේ ජාතික සමගිය හදන්න ඕන. මේ රටේ පාලකයෝ
எமது நாட்டில் ஐக்கியத்தை ஏற்படுத்த வேண்டும். ஆட்சியாளர்கள் கடந்த காலங்களில் தமிழ் முஸ்லிம் மக்களின் பிரச்சனையை தோற்றுவித்தனர். எனினும் நாம் சமாதானமான நாடொன்றை உருவாக்குவோம். எமது நாடு முன்னோக்கி பயணிக்க வேண்டுமாயின் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களுக்கு இடையே ஐக்கியம் ஏற்படுத்தப்பட வேண்டும். யுத்தம் செய்து முரண்பாடுகளூடாக எம்மால் முன்னோக்கி செல்ல முடியாது. எம்மீது புத்தளம் மாவட்ட மக்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் இன ஐக்கியத்தையும் சமயங்களை பின்பற்றும் உரிமையையும் உறுதிப்படுத்துவோம். அனைவரும் சகோதரர்களாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவோம். இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்களுக்கு அவ்வாறான நாடு தேவைப்படவில்லை. அவர்களுக்கு மோதல் நிறைந்த நாடு ஒன்றே தேவைப்பட்டது. எனவே ஆனமடுவையில் வென்று சிலாபத்திலும் வென்று வெண்ணப்புவையிலும் வென்று புத்தளத்தில் தோற்றால் அது பொருத்தமானதாக அமையாது. எனவே முஸ்லிம் மக்களுக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது. என்ன கூறுகின்றீர்கள்?
කරන්න ඕනේ පුත්තලම ආසනේ. මොකද කියන්නේ.
நாட்டில் ஊழலை ஒழிக்கும் பொற்காலத்தை உருவாக்குவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். ஹோமாகமையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
ஜனாதிபதி தேர்தலுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்படும் பிரசார நடவடிக்கையின் மற்றொரு கட்டம் நேற்று மாலை ஹோமாகமையில் நடைபெற்றது. கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த பிரசார கூட்டம் நடைபெற்றது.
බලගන්වන්නට සැරසෙන් දියුණුව යලි කැඳවන්නට සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන්.
රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා
ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் தற்போது புதிய அரசியல் திருமணம் செய்ய முயற்சிக்கின்றனர். நாட்டை மேம்படுத்துவதற்காக எவ்வித முயற்சிகளும் அந்த இருவரிடமும் இல்லை. ஒருவருக்கு மக்கள் படும் இன்னல்கள் தெரிவதில்லை, மக்களின் இதய துடிப்புகள் தெரிவதில்லை. நாட்டில் உள்ள 220 லட்சம் சாதாரண மக்களின் துன்பத்தை அவர் துளியும் பொருட்படுத்தவில்லை. ஏழ்மை, அழிவு, கொலை உள்ளிட்டவையே மற்றையவரின் அரசியல் சித்தாந்தமாக அமைந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு கூறுகின்றேன். வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை நாம் கட்டி எழுப்புவோம். ஊழல், திருட்டு உள்ளிட்டவற்றை கட்டாயமாக நீக்குவோம். நாட்டை வீழ்ச்சிக்கிட்டு சென்ற திருடர்களை நீதிமன்றத்தில் நிறுத்தி கட்டாயமாக அவர்களுக்கு சட்டத்தினூடாக தண்டனை பெற்றுக் கொடுக்க தலைப்படுவேன். அவர்கள் கொள்ளையிட்ட நிதியை நாட்டு மக்களின் நன்மைகளுக்காகவும் நாட்டின் நன்மைகளுக்காகவும் முதலீடு செய்வேன். அது மாத்திரமல்ல, எமது அரசாங்கத்தில் வெளிப்படை தன்மையுடன் அரச கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வோம். சகல கொடுக்கல் வாங்கல்களையும் டிஜிட்டல் மயமாக்கலினூடாக செய்வோம். நீங்கள் செலுத்தும் வரிக்கான பெறுமதியை பிரஜைகளான நீங்கள் அறிந்து கொள்ளும் சூழலை உருவாக்குவேன். எந்த சந்தர்ப்பத்திலும் விலை மனுவற்ற கொடுக்கல் வாங்கலை நாம் மேற்கொள்ள மாட்டோம் என்பதை அறிவிக்கின்றேன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களுக்கு சலுகைகளை வழங்கப் போவதில்லை. ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் சார்பான விதத்திலும் விலை மனுவை நாம் தயாரிக்கப் போவதும் இல்லை. அரசியலில் எதிர்வரும் 21ஆம் தேதி நாட்டின் பொற்காலத்தை உருவாக்குவோம்.
අපි 21 වෙනිදාට නිර්මාණය කරනවා.
நாட்டின் பொதுச் சேவையை டிஜிட்டல் மயமாக்குவதன் மூலம் பொது சேவைகளை விரைவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கௌரவமான அரசு சேவையை கட்டி எழுப்புவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவிக்கின்றார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் இன்று அழுத்கமையில் தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்று நடைபெற்றது.
கடவுச்சீட்டாக இருக்க முடியும், சாரதி அனுமதி பத்திரமாக இருக்க முடியும், தேசிய அடையாள அட்டையாகவும் இருக்க முடியும். அவற்றை இலகுவாக வீட்டிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏதேனும் ஒரு அலுவலகத்துக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் அருகிலுள்ள பிரதேச செயலகத்துக்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ள முடியுமான சூழல் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான விதிமுறைகளை நாம் உருவாக்கி தருகின்றோம். சட்டங்களை தயாரிக்க வேண்டுமாயின் உருவாக்கி தருகின்றோம். மக்களுக்கு இலகுவாக சகல வேலைகளையும் செய்ய வேண்டுமாயின் கட்டாயமாக நாட்டின் பொதுச் சேவையை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும். எனது அன்பின் தாய்மார்களே, தந்தைமார்களே, புதிய அரசியல் தலைமைத்துவம் என்ற வகையில் நான் ஒரு விடயத்தை பொறுப்புடன் கூறுகின்றேன். நாட்டின் அரச கட்டமைப்பை கட்டாயமாக டிஜிட்டல் மயமாக்கி சேவைகளை விரைவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கௌரவமான சூழலை உருவாக்குவேன்.
ගොඩනගනවයි කියන එකත් අපි ඔබ තමුන්නාන්සේලාට ප්‍රකාශ කරනවා.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனின் தேர்தல் பிரசார நடவடிக்கை வவுனியாவில் இன்று நடைபெற்றது.
நமக்காக நாம் எனும் துணைப்பொருளில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனின் தேர்தல் பிரசார நடவடிக்கை வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டது. சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் தலைமையில் தேர்தல் பிரசார நடவடிக்கை நடைபெற்றது.
உண்மையிலே இந்த முறை தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமாக ஒரு மாறுபட்ட முடிவுகளை கொண்டு வர இருக்கின்றது. அதில் குறிப்பாக எங்கள் இணைந்த வடகிழக்கிலே இருக்கக்கூடிய எங்கள் மக்கள் ஒரு செய்தியை சொல்ல இருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்திற்கும் எங்கள் அண்மை நாடாக இருக்கக்கூடிய பாரத தேசத்துக்கும் கடந்த 75 வருடங்களாக ஒரு ஏமாற்றப்பட்ட இனம் இனி ஏமாற தயாரில்லை என்பதை இந்த தேர்தல் மூலமாக வெளிக்காட்டுவதன் மூலமாக எதிர்வருகின்ற 9வது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற தென்பகுதியைச் சேர்ந்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர்களுக்கும் ஒரு செய்தி இருக்கின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றியிருக்கின்றோம் தமிழ் மக்களை என்பதை மனச்சாட்சியை அவர்களுக்கு உறுத்தி கொண்டு எதிர்வருகின்ற 10வது ஜனாதிபதி தேர்தலுக்கு இடையிலே ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை அவர்கள் முன்வைப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதைவிட இப்பொழுது சிதறி கிடக்கின்ற எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒரு முன்னேற்பாடாகவும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்படுத்திருக்கின்ற இந்த முயற்சி என்பது வெற்றி பெறும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளருமான மலையக அரசியல் அரங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான மயில்வாகனம் திலக்கராஜாவின் தேர்தல் கொள்கை பிரகடனம் இன்று வெளியிடப்பட்டது.
நுவரெலியா மாவட்டத்தின் வட்டகொட புதுக்காடு தோட்டத்தின் 5ஆம் இலக்க லயன் அறையில் அமைக்கப்பட்டுள்ள அலுவலகத்தில் இந்த கொள்கை பிரகடனம் வெளியிடப்பட்டது. அர்த்தமுள்ள பிரஜைகளினும் துணைப்பொருளில் தேசிய மலையக விடயப்பரப்புகளை உள்ளடக்கிய 2 பாகங்களை கொண்ட இந்த கொள்கை பிரகடனம் 3 மொழிகளிலும் வெளியிடப்பட்டுள்ளது. மலையக மக்களுக்கு இன அடையாளத்தையும் அர்த்தபூர்வமான குடியுரிமையையும் உறுதிப்படுத்தல், மலையக மக்களுக்கான வாழ்வாதார காணி, வீடமைப்பு காணி, வீட்டுக்காணி உறுதிப்பத்திரங்கள், மலைநாட்டு புதிய கிராமங்கள், மலையகத்தில் உள்ளக வீதிகளை அமைத்தல், தபால் முகவரியும் சேவையும், கழிவகற்றல் வசதி, கல்வி, கலை, கலாசாரம், நிர்வாக மற்றும் அரசியல் அதிகார பகிர்வு உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜாவின் தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது.
அர்த்தமுள்ள பிரஜைகள், அர்த்தவத் புரவசியான், மீனிங்ஃபுல் சிட்டிசன்ஸ் என்பதை வலியுறுத்தி எங்களது தேர்தல் விஞ்ஞாபனம் அமைகிறது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் இரண்டு பாகங்களை கொண்டது. முதலாவது தேசிய கொள்கை சார்ந்து, நாங்கள் இந்த நாட்டின் தேசிய இனம் என்கின்ற வகையில் இந்த நாட்டின் தேசிய கொள்கை சார்ந்து கொள்கை வகுப்பதில் நாங்கள் பங்கேற்க முடியும் என்பதை இதன் ஊடாக தேசிய ரீதியாக இந்த நாட்டின் கொள்கை வகுப்புக்கான ஆலோசனைகளை நாங்கள் இந்த விஞ்ஞாபனத்திலே அல்லது கொள்கையிலே முன்வைக்கிறோம். மலையகம் சார்ந்து தேசிய கொள்கை வகுப்பாளர்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை நாங்கள் இந்த விடயத்திலே பட்டியல்படுத்துகின்றோம். மூன்று மொழிகளிலும் வெளியிட்டு தேசிய கொள்கை வகுப்பாளர்களின் கவனத்தையும், வெற்றி பெறுவார்கள் என எதிர்பார்க்கின்ற பிரதான வேட்பாளர்களின் கவனத்தையும், அதே போல சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாடுகளின் கவனத்தையும் ஈர்ப்பதற்கு முயற்சிக்கின்றோம். இந்த நாட்டின் ஜனாதிபதி கதிரை, நாற்காலி, பதவி என்பதை வென்றெடுப்பதற்கு அப்பால் இந்த நாட்டு மக்களின் மனங்களை வென்றெடுக்கிறோம். நீங்கள் வெற்றி பெறுவார்கள் என எதிர்பார்க்கின்ற அல்லது வெற்றி பெற வேண்டும் என எதிர்பார்க்கின்ற இந்த நாட்டை நல்வழி நோக்கி நகர்த்தி செல்லக்கூடிய உங்களுக்கு விருப்பமான வேட்பாளர் இருவரை தெரிவு செய்து கொள்ளுங்கள். மூன்றாவது வாக்கு, மூன்றாவது இலக்கத்தை மலையக மக்கள் சார்ந்து நீங்கள் காட்டக்கூடிய அன்பு, ஆதரவு, அதனை மனதிற்கொண்டு இதயத்திற்கு இடம் கொடுத்து மூன்றாவது இலக்கத்தை தெரிவு செய்யுங்கள் என்பது எங்களது வேண்டுகோள்.
செய்திகள் தொடர்கின்றன. சே ஆஃப் sri Lanka கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்திய மீனவர்கள் 14 பேர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் 3 படகுகளுடன் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கியான் விக்ரமசூரிய தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் sri Lanka எனப்படும் எமது கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த 359 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்தம் 50 படகுகள் கடற்படையினரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
விக்கினங்களை வேரறுக்கும் விநாயகர் பெருமான் அவதரித்த நாளாக போற்றப்படும் விநாயகர் சதுர்த்தி இன்றாகும். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாட்டிலுள்ள விநாயகர் ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று இடம்பெற்றன.
இந்துக்களின் முதற் கடவுளான விநாயக பெருமான் அவதரித்த திருநாளை உலகவாழ் இந்துக்கள் வெகு விமர்சையாக இன்று கொண்டாடி வருகின்றனர். ஒவ்வொரு மாதமும் சதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுகின்ற போதிலும் ஆவணி மாதம் அமாவாசை கழித்து வரும் வளர்ப்பிறை சதுர்த்தி திதியன்று விநாயகர் சதுர்த்தி பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தும்பிக்கை யானை நம்பிக்கையுடன் வழிபட்டால் காரிய சித்தி கிடைக்கும் என்பதுடன் கற்பக தருவாக வாழ்க்கைக்கான அருட்கொடைகளை அள்ளித் தருவார் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாகும். கொழும்பு முகத்துவாரம் ஸ்ரீ சர்வார்த்த சித்தி விநாயகர் தேவஸ்தானத்தில் ஆவணி சதுர்த்தி பெருவிழா இன்று பக்தி பூர்வமாக இடம்பெற்றது. வசந்த மண்டபத்தில் விசேட தீபாராதனையும் உள்வீதி உற்சவமும் நடைபெற்றதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சித்திர தேரில் விநாயக பெருமான் எழுந்தருளினார்.
பக்தர்கள் புடைசூழ கொழும்பு முகத்துவாரம் ஸ்ரீ சர்வார்த்த சித்தி விநாயகரின் ரதபவனி இடம்பெற்றது. மட்டக்களப்பு தேச்சாத்தீவு கொம்பச்சந்தி பிள்ளையார் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. நுவரெலியா அக்கரப்பத்தனை மன்ராசி நகர் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷனில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன.
ஈடுபட்டிருந்த இளைஞர் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளார். லட்சப்பான பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு அவரது உறவினர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கடந்த வருடம் மார்ச் 4ஆம் தேதி குறித்த இளைஞன் கம்போடியாவுக்கு சென்றுள்ளார். கடந்த மாதம் 22ஆம் தேதி கட்டிடம் ஒன்றின் மாடியில் இருந்து அவர் வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். தொடர்பில் அவரது உறவினர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவரது உடலை நாட்டுக்கு கொண்டு வருவது தொடர்பில் உறவினர்களுடன் கலந்துரையாடுவதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. முதல் பிரதான செய்திகளை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.